இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 959வது பொறிச்சொல் உடு உடு. பெண்கள், வளர்ந்த பெண்கள் வந்து சாரியை, அதாவது புடவைகளை உடுத்தி கொண்டு போவார்கள். உடு. சீலையை இனி உடு, பாவாடை சட்டை போட வேண்டாம் என்று வயது வந்ததும் மகளை பார்த்து அம்மா கூறினார். உடு உடு. உடுப்புகளை <coughs> வந்து உடுப்புகளை உடுத்தித்தான் பார்க்க முடியும். அப்போதுதான் அதனுடைய அழகு தெரியும். உடு உடு. சிலர் வந்து சொன்னதை செய்வார்கள். செய்ய வேண்டியதை ஒரே பிடியாக, உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு நிற்பார்கள். அதில் மாற்றமே இராது. சொல்லுவார்கள் அவர்கள் உடும்பு பிடியாக நிற்கிறான் என்று. ஒரு விலையை கேட்கும்போது அப்படி. விண்மீன் என்றொரு பதம் வருகிறது. இது அகராதி பதமாக வருகிறது. அகழி, ஆடு, அம்புன்ற தலையையும் அன்பிணிக்கிறது. இவ்வளத்தையும் வந்து அகராதி சொல்லாக வருகிறது. சில அகழிகள் வந்து ஆழம் தெரியாமல் இருக்கும். ஆழம் தெரியாமல் நாங்கள் காலை விட்டால் அவ்வளவுதான். அதுபோல் ஆடு, ஆடு என்று சொல்லி நாங்கள் ஆடும் நடனத்தையும் ஆடு என்று சொல்வார்கள். ஆடு மிருகங்களை, மிருகத்தில் ஆடு, ஆட்டிறைச்சி, ஆட்டுப்பால் இவற்றை ஆடு என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.